கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் 27ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்விலே மிகவும் ஒரு கஷ்டமான காரியம் எல்லோரையும் அன்பு செய்வது. இரண்டாவது கஷ்டமான காரியம் நம்மிடம் கோபம் கொள்வோரை நாம் பொறுமையோடு எதிர்கொள்வது. நமக்கு தீமை செய்வோரை நாம் மன்னிப்பது. நமக்கு தீமை செய்வோருக்காக நாம் ஜெபிப்பது. ஆமேன். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆனால் கடவுள் இதைத்தான் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். எல்லோரையும் போல நானும் கிறிஸ்தவன், நானும் நல்லவன் என்று சொல்லிக்கொண்டு ஒரு முக பாவனைக்காக நற்காரியங்களை செய்து கொண்டு அடுத்தவர் நம்மை பாராட்டி பேச வேண்டும் என்பதற்காக சில தர்ம காரியங்களை செய்து கொண்டு ஓடுவதில் எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் மனிதர்கள்தான் முகத்தை பார்ப்பார்கள், கடவுளோ இருதயத்தை பார்க்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மை இகழ்வோரை, இகழ்ந்து பேசுவோரை நாம் மன்னிக்க வேண்டும். அவர்கள் பேசுகிற பேச்சுகளை நம்முடைய உள்ளத்திலே வைக்காதபடிக்கு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறணும். அப்படி விட்டால் மாத்திரமே நீங்கள் அவர்களை மன்னித்து அவர்களுக்காக நீங்கள் கடவுளிடம் மன்றாட முடியும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சைக்காலஜி படி ஒரு கோபப்படுகிற ஒரு மனுஷன் எதனால் கோபப்படுகிறான் என்றால், அவன் எந்த விஷயத்தை தன்னுடைய மைண்டிலேயே வைத்துக்கொண்டு அதையே திரும்ப திரும்ப யோசித்து கொண்டே இருக்கிறானோ அவனுடைய கோபம் தனியவே தணியாது. ஆனால் அதை எப்பொழுது மறக்கிறானோ உடனடியாக அவனிடம் உள்ள கோபம் மறைந்து போகும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு உதாரணத்திற்கு ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம், பயங்கரமான கூட்டமாக இருக்குது, ஸ்டாண்டிங்கில் நின்றுக்கிட்டு இருக்கோம். திடீரென பார்த்தா ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு நபர் வந்து நம்ம காலை மிதிச்சிடுறாங்க. உடனே நமக்கு என்ன செய்யும், பயங்கரமான கோபம் வரும். உடனே அவரை திட்டுவோ இல்லை அடிக்கவோ என்ன செய்வோம், அவரை பார்ப்போம், யார் அவர் அப்படின்னு பார்ப்போம். அந்த நேரத்தில் அந்த நபர் வந்து நம்மோடு கூட படித்த ஒரு பள்ளி நண்பராக இருந்தால், ஒரு 5th standard 6th ஸ்டாண்டர்டில் நம்மோடு கூட படித்த ஒரு பள்ளி மாணவராக இருந்தால், நண்பராக இருந்தால், அந்த நேரத்தில் நமக்கு எழுகிற கோபம் அப்படியே அமிழ்ந்துவிடும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மை இகழ்ந்து பேசுவோரை மன்னிக்க முடியாவிட்டாலும் முதலாவதாக மறக்க முயலுங்கள். நீங்கள் மறக்க முயன்றாலே போதும், அதற்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்காக ஜெபிக்க தொடங்குவீர்கள். நீங்கள் ஜெபிக்க தொடங்கின உடனே அவர்களை மன்னிப்பதற்குரிய ஒரு மனதை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கடவுளுக்கு விருப்பமான இந்த செயலை நீங்கள் செய்ய வேண்டுமென்று இந்த இறைவாக்கை கடவுள் கொடுத்திருக்கிறார். ஆகவே இன்று முதல் நம்முடைய உள்ளத்திலே ஒரு மாற்றத்தை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவசிப்போம். இது நாள் வரை நாம் யார் மீது கோபமாக இருக்கிறோமோ அவர்களை மன்னிப்போம், அவர்களுக்காக ஜெபிப்போம். கடவுள் அதற்குரிய ஆசீரை உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே எப்பொழுதும் எல்லாவற்றிலும் நாங்கள் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் வாழ வளர எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று முதல் நமக்குள் ஒரு மாற்றத்தை கடவுள் கொடுத்து விட்டார். அதை அப்படியே நாம் நம்பி விசுவசித்து ஒவ்வொருவரையும் நாம் மன்னிப்போம், அவர்களுக்காக ஜெபிப்போம். அதற்குரிய பலனை கடவுள் நிச்சயமாகவே கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.